ரீசண்டாக P F தரப்பிலிருந்து ஒரு புதிய அலர்ட் மெசேஜை கொடுத்துருக்காங்க. இது எதை பற்றின மெசேஜ், இந்த மெசேஜில் என்ன சொல்லியிருக்காங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். epfo தரப்பிலிருந்து அப்பப்போ சில புதிய அப்டேட்ஸை கொடுப்பாங்க. அதே மாதிரி ரீசண்டாக ஒரு புதிய அலர்ட் மெசேஜை கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ பல பணியிடங்களில் பெண்களும் ஒர்க் பண்ணுறாங்க. அப்படி பெண்கள் ஒர்க் பண்ணுறத எம்ப்ளாயர்ஸ் வந்து எந்த அளவு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக P F தரப்பிலிருந்து ஒரு சின்ன சர்வே பண்ணுறாங்க. அந்த சர்வேல வந்து E P F உறுப்பினர்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டு உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த சர்வேல வந்து சிம்பிளாக ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸை கேட்டு இருப்பாங்க. அதுக்கு நம்ம எஸ்ஸா நோவா அப்படின்றத சூஸ் பண்ணணும். இந்த சர்வேல வந்து ஆண்கள் மற்றும் பெண்கள் யார் வேணாலும் பங்கேற்கலாம். இந்த சர்வேல நீங்கள் பங்கேற்கிறீங்க அப்படின்னா இந்த மெசேஜை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் ப்ரொசீட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இந்த சர்வேவை Ministry of Labour and Employment இந்த டிபார்ட்மெண்ட் தான் எடுக்கிறாங்க. இந்த ஃபார்முக்கான டைட்டில் வந்து Policies for Women Employer Rating Survey அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உமன்ஸ்க்கான சில பாலிசிஸை எம்ப்ளாயர்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சர்வேவை எடுக்கிறாங்க. இப்போ இந்த சர்வேல எப்படி கலந்துக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் வந்து சில டீட்டெயில்ஸை கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கனைசேஷன் நேம், இந்த இடத்துல வந்து உங்களோட கம்பெனி நேமை டைப் பண்ணுங்க. அடுத்து பிஸ்னஸ் செக்டர் ஆஃப் ஆர்கனைசேஷன், உங்களோட கம்பெனி வந்து எந்த கேட்டகரியோ அதை சூஸ் பண்ணுங்க. அதாவது ஐடி கம்பெனியா இல்லை ஹெல்த் ரிலேட்டடா இல்லை அக்ரிகல்ச்சரா, இந்த மாதிரி எந்த கேட்டகரியோ அதை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு அது கீழே வந்து கம்பெனியோட அட்ரஸை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு கம்பெனி இருக்கக்கூடிய ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட் மற்றும் பின்கோட் இந்த டீட்டெயில்ஸையும் என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் அது கீழே சில கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த கொஸ்டினுக்கு எஸ்ஆ இல்லை நோவா அப்படின்றத சூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டினில் பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வந்து பாலியல் துன்புறுத்தலை தடுக்கிறதுக்காக இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இருந்தா எஸ் அப்படின்றத சூஸ் பண்ணுங்க, இல்லைனா நோ அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. அடுத்து ரெண்டாவது வந்து குழந்தைகளுக்கான காப்பக வசதி இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு நிறுவனத்தில் பெண்கள் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பெண்களோட குழந்தையின் வயசு வந்து ஆறு வயசுக்கு குறைவாக இருந்தால் அந்த நிறுவனமே குழந்தைகளுக்கான காப்பக வசதியை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த ஃபெசிலிட்டி இருந்தால் எஸ் அப்படின்றத சூஸ் பண்ணுங்க, இல்லை அப்படின்னா நோ அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. சப்போஸ் இந்த ஃபெசிலிட்டி வந்து உங்களுக்கு பொருந்தாது அப்படின்னா not applicable அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. அடுத்து சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்குறாங்களான்னு கேட்டிருக்காங்க. இதில் எஸ்ஆர் நோவா அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. அடுத்து பெண்கள் வந்து வீட்டிலிருந்து ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கான டைம் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கான்னு கேட்டிருக்காங்க.
அடுத்து கடைசி கொஸ்டினில் வந்து பெண்கள் ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணும்போது ஒர்க் பண்ணிட்டு வீட்டுக்கு போக லேட்டாச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் போக்குவரத்து வசதியை செஞ்சு கொடுக்குறாங்களான்னு கேட்டிருக்காங்க. அடுத்து கடைசியாக உங்களோட ஜெண்டரை நீங்கள் சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட சர்வே வந்து சென்ட் ஆகிடும். இந்த வீடியோவில் வந்து P F alert மெசேஜில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.